சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தினுடைய ஜெயிலர் டூ படம் ரொம்ப வேகமாக ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு. ஆஹ் ஏற்கனவே வந்து ரெண்டு கட்டமாக அந்த படப்பிடிப்பு முடிஞ்சிருக்கு. ரீசெண்டாக இப்போ கேரளா ஷெட்யூலை முடிச்சுட்டு சென்னை திரும்பியிருக்கார் ரஜினி. அடுத்த வாரத்திலேருந்து மீண்டும் மூணாவது ஷெட்யூலில் கலந்துக்க போறாரு. இந்த சூழ்நிலையில தான் படத்தில் ஒரு முக்கியமான ஒரு நடிகர் ஜாயின் பண்ணியிருக்காரு. அவர் யாரும் இல்லை, நம்ம காமெடி கிங் சந்தானம் தான். ஆஹ் ஏற்கனவே வந்து சந்தானம் வந்து காமெடி நடிகராக இருந்து ஹீரோவானதுக்கு அப்புறம் மற்ற ஹீரோக்கள் படங்களில் நடிக்கிறத தவிர்த்துட்டு வந்தாரு. இப்போ ரீசெண்டாக வந்து அவருடைய டிடி நெக்ஸ்ட் லெவல் படத்துல வந்து ப்ரொமோஷனுக்காக சிம்புவை கூப்பிட்டிருந்தாரு. அப்போ மேடையில் ஓப்பனாக சொல்லியிருந்தாரு, அதாவது சிம்பு கூப்பிட்டா நான் உடனே நடிக்கப்படுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ சிம்புவோட ஃபார்ட்டி நைன் படம் டான் பிக்சர்ஸ் தயாரிப்பில் சிம்பு நடிக்கிறாரு. பார்க்கிங் படத்தை டைரக்ட் பண்ண டைரக்டர் பாலகிருஷ்ணன் தான் அந்த படத்தை டைரக்ட் பண்றாரு. ஸோ இந்த படத்தினுடைய ஷூட்டிங் வந்து விரைவில் தொடங்க போகுது. இதுல வந்து சந்தானம் நடிக்கிறதா கமிட் ஆயிருக்காரு. ஸோ வெரி ஃபர்ஸ்ட் டைம் வந்து இப்போ ரீசெண்ட் டேஸ்ல வந்து ஹீரோவா ஆனதுக்கு அப்புறம் ஸோ இன்னொரு ஹீரோவோட சேர்ந்து நடிக்கிற ஃபர்ஸ்ட் படம் சிம்புவோட படம் தான். இந்த சூழ்நிலையில தான் வந்து நெல்சன் டைரக்ஷன்ல ரஜினி நடிச்சிட்டு இருக்க ஜெயிலர் டூ படத்துல சந்தானம் இணைஞ்சிருக்காரு. ஸோ பதினோரு ஆண்டுகளுக்கு பிறகு ரஜினி படத்துல சந்தானம், ஏற்கனவே எந்திரன் படத்துல நம்ம பார்த்தோம் உங்க காம்பினேஷன்ல. உண்மையில ரஜினியோட சேர்ந்து சந்தானம் நடிக்கிறப்ப அந்த ஒரு எனர்ஜி லெவல் கண்டிப்பா இருக்கும், டைமிங் நல்லா இருக்கும். இப்போ ரீசெண்ட் டேஸ்ல பாத்தீங்கன்னா நிறைய படங்கள்ல யோகி பாபு தான் கூட சேர்ந்து நடிச்சிட்டு இருந்தாரு. அந்த சுச்சுவேஷன்ல தான் இப்ப சந்தானம் உள்ள வராரு. ஒரு புது ஃபிளேவரா இருக்கும், ரசிகர்களுக்கும் ஒரு புதுவிதமான அனுபவமா இருக்கும். ஸோ அதனால வந்து ஜெயிலர் டூல சந்தானம் இருக்காரு. இன்னும் இதுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகல. ஆனா வந்து கிட்டத்தட்ட இவர் உள்ள வர்றது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம கமலஹாசன் ஓ இப்போ வந்து தக் லைஃப் படத்துக்காக ப்ரொமோஷன்ல இறங்கியிருக்காரு. நேற்று முன்தினம் சென்னையில வந்து இந்த படத்தினுடைய ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷன் ரொம்ப கிராண்டா நடந்தது. அதுல வந்து தன்னுடைய இருநூத்தி முப்பத்தி ஏழாவது படத்தினுடைய ஒரு அறிவிப்பு குறித்து அந்த படத்தை இயக்கக்கூடிய அன்பறிவு மாஸ்டர்ஸ் வெளியிட்டாங்க. அதாவது தக் லைஃப் படம் கமலினுடைய இருநூத்தி முப்பத்தி நாலாவது படமா ரெடி ஆயிருக்கு. இது ஜூன் அஞ்சு ரிலீஸ் ஆக போகுது. அதனைத் தொடர்ந்து இருநூத்தி முப்பத்தஞ்சாவது படம் ஒரு முக்கியமான டைரக்டர் இயக்குறாரு. ஏற்கனவே ஹெச் வினோத் பேசி வச்சிருந்தாரு. அவர் அநேகமா ரஜினி விஜய் படத்துக்கு போனதுனால விஜய் படத்தை முடிச்சுட்டு மீண்டும் இந்த படத்துக்கு படத்துக்கான வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் இருநூத்தி முப்பத்தாறாவது படத்தை ப ரஞ்சித் டைரக்ட் பண்ண போறாரு. அவரும் கதை சொல்லி ஓகே பண்ணி வச்சிருக்காரு. அதனை தொடர்ந்து இருநூத்தி முப்பத்தி ஏழாவது படமா அன்பறிவு மாஸ்டர்ஸ் டைரக்ஷன்ல கமல் நடிக்கிற படம் உருவாக போகுது. ஸோ இதற்காக ஒரு பிரத்யேக ஒரு ஆக்ஷன் பேக்கேஜ் படமா இது ரெடியாக போகுது. கமல் வந்து ஏற்கனவே சொல்லிட்டாரு, எங்களோட அடுத்த படம் வந்து ஒரு காமெடி ஜானரில் இருக்க போகுதுன்னு. அதனால அது காமெடி படமா அது இருக்க போகுது. அதுவும் கமலே லீடை கொடுத்தாரு. நாசரை ஓப்பனாக ஸ்டேஜிலே கேட்டார், அடுத்து நம்ம சேர்ந்து ஒரு காமெடி படத்தில் நடிக்கலாமான்ட்டு. அதனால அடுத்தது ஒரு காமெடி ஜானரில் ஒரு படமாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பா ரஞ்சித் படம் வழக்கம் போல ஒரு சீரியஸ் எமோஷனல் படமாக இருக்கும். அதனைத் தொடர்ந்து அதிரடி ஆக்ஷன் படமாக அன்பறிவு படம் ரெடியாகும். ஸோ அதனால் அடுத்த மூணு படங்கள் வேறு வேறு ஜேனரில் கமலுக்கு அமைய போகுது.
அதை பத்தின ஒரு அப்டேட் இப்ப கிடைச்சிருக்கு நமக்கு. இதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா விஜய் நடிச்சிட்டு இருக்க ஜனநாயகன் படம் ஸோ வினோத் டைரக்ஷன்ல உருவாயிட்டு இருக்கு. இந்த படம் அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த சுச்சுவேஷன்ல இந்த படத்துல பூஜா ஹெக்டே ஹீரோயின் நடிச்சிட்டு இருக்காங்க. பாலிவுட் நடிகர் பாபி தியோல் ஒரு முக்கியமான வில்லன் கேரக்டர் நடிக்கிறாரு. அம்மாவா நம்ம நடிகை ரேவதி நடிக்கிறாங்க. ஏற்கனவே வந்து விஜய்க்கு அக்காவா ஒரு படத்துல நடிச்சிருந்தாங்க. அதனை தொடர்ந்து இருபது ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் இந்த படத்தின் மூலியமா விஜய்க்கு அம்மாவா களமிறங்குறாங்க ரேவதி. ஸோ விஜய் படம் இப்படி ரெடி ஆயிட்டு இருக்கு. அடுத்து அஜித், நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அவர் அடுத்த ஜூன் மாதம் வரைக்கும் வந்து தன்னுடைய ரேஸ்ல பிஸியா இருக்க போறாரு. இத்தாலி நாட்டிலேருந்து திருமணத்துக்கு அப்புறம் தன்னுடைய அடுத்த படம் குறித்த அறிவிப்பை வெளியிடுறதா அஜித் சொல்லியிருக்காரு. ஆஹ் இப்ப இத்தாலியில் நடந்துக்கிற ரேஸ்ல வந்து கலந்துட்டு அஜித் கலக்கிட்டு இருக்காரு. அந்த ரேஸ் ஃபுல்லா கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் ஜூன் மாத மிடில் சென்னை திரும்புறாரு. ஸோ ஜூன் எண்டுல வந்து அவருடைய அடுத்த படத்தை குறித்த ஒரு அறிவிப்பு வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் இருந்தாலும் நம்ம பாடலாசிரியர் சிநேகன் தெரியும், அவங்க கனிகாங்கிற ஒரு சீரியல் ஆக்ட்ரஸை கல்யாணம் பண்ணிட்டாங்க. ஸோ காதல் கல்யாணத்துக்கு அப்புறம் ரெண்டு பேரும் மகிழ்ச்சியா வாழ்ந்தாங்க. அவங்களுக்கு ரீசெண்டா வந்து இரண்டு இரட்டை குழந்தைகள் பிறந்தது. அந்த இரட்டை குழந்தைகளை வந்து முதல் தடவையா இப்ப உலகத்துக்கு அறிமுகப்படுத்திருக்காங்க. குழந்தைக்கு பேரையும் வச்சிருக்காங்க. ஆஹ் ஒரு குழந்தைக்கு பேரு காதல், இன்னொரு குழந்தைக்கு பேர் கவிதை. ஸோ காதல் கனிகா சிநேகன், கவிதை கனிகா சிநேகன், அதுதான் இந்த குழந்தைங்களோட பேரா இருக்கு. இன்றைய தினம் ஒரு போட்டோ ஷூட் நடத்தி அந்த போட்டோ ஷூட்டோட அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிற மாதிரியான படங்களை ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து நம்ம நயன்தாரா விக்னேஸ்வரன் ஜோடிக்கும் ரெட்டை குழந்தை பிறந்தது. அந்த ரெட்டை குழந்தைக்கு வந்து ஒரு குழந்தைக்கு பேரு உலக், இன்னொரு குழந்தைக்கு பேரு உயிர் அப்படின்னு ரொம்ப வித்தியாசமா வச்சிருந்தாங்க. அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா சிநேகன் தனது குழந்தைகளுக்கு காதல் கவிதைன்னு பேர் வச்சிருக்காரு. ரொம்ப அழகான ஒரு பேரை சூட்டியிருக்காரு. ஆஹ் இன்னைக்கு சோசியல் மீடியால பாத்தீங்கன்னா இந்த குழந்தைகளோட புகைப்படமும் பேரும் தான் ரொம்ப ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. ஸோ இது ஒரு பக்கம் இருந்தாலும் அடுத்தது வனிதா விஜயகுமார், அவங்க வந்து மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் அப்படிங்கிற ஒரு படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய கணவர் ராபர்ட் மாஸ்டரோட சேர்ந்து இந்த படத்தை பண்ணியிருக்காங்க. இதோட ப்ரொடியூசர் யார் அப்படின்னா ஜஸ்விகான் அவங்களோட மகள் தான், வனிதாவோட மகள் தான் ப்ரொடியூசரா இருக்காங்க. நேற்று தினம் இந்த படத்தினுடைய audio cum trailer launch function நடந்தது. அதுல நிறைய செலிபிரிட்டிஸ் கலந்துக்கிட்டாங்க. அதுல பேசுறப்ப ஜஸ்விகா சொல்றப்ப தெலுங்குல வந்து ஒரு முன்னணி டைரக்டர் படத்துல ஹீரோயினா கமிட் ஆயிருக்காங்க. அடுத்த மாதம் ஜூன் மாதம் முதல் ஷூட் ஆரம்பிக்க போது அதற்கு மற்றொரு தெலுங்கு படத்திலையும் நடிக்கிறாங்க. ஸோ முதல் படமே தெலுங்கு, அது ஒன்னல்ல இரண்டல்ல ரெண்டு படத்திலையும் ஹீரோயினா கமிட் ஆயிருக்காங்க. விரைவில் தமிழ் சினிமாலையும் அவங்கள ஹீரோயினா எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஒரு புறம் பெருசா பேசப்பட்டாலும் நம்ம த்ரிஷா த்ரிஷா வந்து தக்லைஃப் படத்துக்காக ஒரு நிறைய யூடியூப் சேனல்களுக்கு எக்ஸ்க்ளூசிவா பேட்டியெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படி ஒரு முன்னணி யூடியூப் சேனலுக்கு வந்து கே எஸ் ரவிக்குமார் டைரக்டர் த்ரிஷாவை பேட்டி எடுத்தார். அப்ப பேட்டி எடுக்கிறப்ப ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி ரிவீல் பண்ணியிருந்தாரு. ஆக்சுவலா வந்து மன்மத அம்பு படப்பிடிப்புல வந்து ஒரு ஷூட்டிங் நடந்துட்டு இருந்திருக்கு. அப்போ வந்து ரவிக்குமார் டைரக்ட் பண்ணிட்டு இருக்கப்ப த்ரிஷா வந்து கொஞ்ச நேரம் ஆளே காணோம், ரொம்ப அமைதியா இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு நைட்டு ஒரு பதினொன்று பதினொன்றரை மணி ஆயிடுச்சு. அப்ப அந்த அஹ் க- நடுக்கடல்ல பாத்தீங்கன்னா கப்பல் மேல இருந்து ஒரு க- சத்தம். என்னடா போய் பார்த்தா அஹ் அங்க வந்து த்ரிஷா வந்து ரொம்ப ஆக்ரோஷமா கடலை பார்த்து அஹ் அழகா கத்திட்டு இருந்திருக்காங்க ஒரு குரல்ல. கிட்டத்தட்ட டைட்டானிக் படத்துல அந்த அஹ், ரெண்டு கப்பல் எப்படி கத்துவாங்களோ அந்த மாதிரி கத்தி இந்த நடுக்கடல்ல தனியா த்ரிஷா மட்டும் கத்திட்டு இருக்காங்க. அதை பார்த்த கே எஸ் ரவிக்குமார் வந்து அஹ், அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அவங்களோட மூடை ஸ்பாயில் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட அப்படியே திரும்பி வந்துட்டாராம். அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு அவங்க த்ரிஷா வந்தாங்க. அது யாருக்குமே தெரியாது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த த்ரிஷா வந்து இத்தனை வருஷம் கழிச்சு ஒரு பேட்டி மூலியமா கே எஸ் ரவிக்குமாரை சொல்றப்பதான் அவங்க வந்து அதை ரியலைஸ் பண்ணிருக்காங்க. ஸோ யாருமே பார்க்கல எனக்கு விஷயத்த கே எஸ் ரவிக்குமார் உள்ளிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டர் பார்த்துட்டு அவங்களோட மூடை ஸ்பாயில் பண்ணக்கூடாது, ஒரு நல்ல ஒரு நடுக்கடல்ல கடலோட பேசிட்டு இருக்காங்க ரொம்ப அழகா, அதை நம்ம சதிச்சிடக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்துல திரும்பி வந்த விஷயத்த அப்போ வந்து அந்த பேட்டியில கே எஸ் ரவிக்குமார் சொல்லியிருக்காரு. அதை வந்து ரொம்ப அழகா வந்து த்ரிஷா கேட்டதுக்கு அப்புறம் ஒரு ஆனந்த சிரிப்போட அவங்க விடைபெற்றாங்க. ஸோ இதெல்லாம் தான் இன்னைக்கு உங்க கூட நான் ஷேர் பண்ற விஷயம். நன்றி.